ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 1, 2, 3, 4 4 வசனங்களில் ஒரு மிஷினரி செய்தி ஒன்று உண்டு. நான் 45 வருஷம் மிஷினரி ஊழியம் செய்கிறபடினால் ஒரு மிஷினரி செய்தியை உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். ஆபிரகாம் இந்த வாக்குத்தத்தை எப்படி சுதந்திரித்துக் கொண்டான் என்றால், அவனை என் மூலமாக மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், யோசேப்பின் மூலமாக மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், யோசுவா மூலமாக மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், எலியா மூலமாக மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அதை தேவன் விரும்புகிறார். இப்போதெல்லாம் நாம் என்ன நினைக்கிறோம்? எனக்கு ஆசீர்வாதம் வேண்டும், என் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், சுயநலம் நிறைந்த வாக்குத்தத்தங்களை நாம் விரும்புகிறோம். சுயநலம் இருந்த தீர்க்கதரிசனங்களை சொல்லும்படியாக தீர்க்கதரிசிகளை நாம் வலுக்கட்டாயம் பண்ணுகிறோம். சுயநலம் அப்படி அல்ல. நீங்கள் ஒரு தீர்மானம், தேவனோடு ஒரு உடன்படிக்கை செய்யுங்கள். என்ன செய்யுங்கள்? ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதியும், நான் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பேன், ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாக இருப்பேன், ஒரு ஆசீர்வாதமான நதியாக இருப்பேன், ஒரு ஆசீர்வாதமான ஊற்றாக இருப்பேன் என்று நீங்கள் சொல்லி பாருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருக்கு மற்றவர்களையும் நீங்கள் இணைத்து நீங்கள் சொல்லும்போது அது அவருக்கு நன்றாயிருக்கும், அவருக்கு பிரியமாயிருக்கும். அதனால் நன்றாயிருப்பதையும் பிரியமாயிருப்பதையும் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாம் ஆசீர்வதித்ததனுடைய நோக்கம், ஆபிரகாமின் நிமித்தமாக பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அந்த 4வது வசனத்தின் முதல் வார்த்தை என்ன சொல்கிறது? கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடி அவன் புறப்பட்டு போனான். அவ்வளவுதான், அவன் புறப்பட்டு போனான். கர்த்தர் சொன்னபடி அவன் புறப்பட்டு போனான். ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நம்பி அவன் புறப்பட்டு போனான். அவர் ஒரு ஆளாய் புறப்பட்டு போனான். எனக்கு அருமையானவர்களே, ஏசாயா புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆபிரகாம் ஒரு தனி ஆளாய் அவனை ஆண்டவர் ஒரு பெரிய ஜாதியாக்கினார், ஒரு பெரிய வம்சமாக்கினார், ஒரு பெரிய வாக்கு தத்தம் உள்ள தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியான ஒரு பெரிய வம்சம் அவன். எனக்கு அருமையானவர்களே, அதே ஆபிரகாமுடைய வம்சத்தில் தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். நீங்கள் இந்த வாக்கு தத்தங்களை எல்லாம் நீங்கள் அப்படி எடுத்து பாருங்கள். புதிய வருடத்தில் நிறைய வாக்குத்தத்த அட்டை உங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கும், கார்டு கிடைக்கப்பட்டிருக்கும், காலண்டர் கிடைக்கப்பட்டிருக்கும். எல்லாம் நன்றது, நல்லது, வாங்கி கொள்ளுங்கள். ஆனால் நன்றாய் நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தால் நான் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பேன். ஒரு மிஷினரி தலைவன் இப்படியாய் சொன்னார், ஆண்டவரே, எனக்காக ஒன்று வேண்டாம், உமக்காக எல்லாம் வேண்டும். நீங்கள் இன்று இந்த தீர்மானத்தை எடுப்பீர்கள் என்றால், இந்த தீர்மானத்தை எடுப்பீர்களா? இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய நாம மகிமைக்காக என்னை நீர் ஆசீர்வதியும், உமக்காக எல்லாம் வேண்டும், எனக்கு கொடுக்கப்படுகிற எல்லாவற்றையும் நான் உம்முடைய ஊழியத்திற்காக செலவு செய்வேன் என்று சொல்லுங்கள். பவுலை போல தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், எடுத்து பயன்படுத்துவார். ஆபிரகாமின் தேவன் உங்களுடைய தேவன்.